அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம், ஏகாதசி திதியும் துவாதசி திதியும் இணைந்து வரக்கூடிய நாள், விஷ்ணுபதி நேரம். இன்னைக்கு இரவு பத்து முப்பதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி நேரம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். ஒரு நாளில் எத்தனை விசேஷங்கள் இருக்கப்ப அத்தனை விசேஷங்களுக்குரிய சக்தி, நேர்மறை ஆற்றல் நம்மளை சுற்றி நிறைந்து இருக்கும். இந்த நாளில் அந்த ஆற்றலை எடுக்கக்கூடிய சக்தி இந்த பொருட்களுக்கெல்லாம் இருக்கு. வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இன்று இரவு, இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. இந்த பொருளில் எது உங்ககிட்ட இருக்கோ ஒவ்வொரு பொருளையும் பாருங்க. கோமதி சக்கரம், விரலி மஞ்சள், சிகப்பு குன்றின்மணி, வெண் குன்றின்மணி, ஒற்றைக்கண் தேங்காய், குபேர நாணயம், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம், அது மாதிரி அம்பாள் வளையல், அடுத்தது சோழி, வெள்ளை சோவி, மஞ்சள் சோவி, தாமரை மணி விதைகள். இத்தனை பொருட்கள் வந்து நான் ஒரு தட்டில் வச்சுருக்கேன். இத்தனையும் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நான் எப்படி எடுத்து வச்சிருக்கணும், இதே மாதிரி சின்ன சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு உங்கள் வீட்டு நிலைவாசலில் வைங்க. இல்லை அப்படின்னா இதில் எல்லாம் ஒன்று ஒன்று அல்லது ரெண்டு ரெண்டு போட்டு ஒரு சின்ன மூட்டையாக கட்டி நிலைவாசலில் தொங்க விடுங்க. இப்போ நீங்கள் காட்டியிருக்கீங்களே, இதில் என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, விரலி மஞ்சள் மட்டும்தாங்க இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு விரலி மஞ்சளையும் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் எடுத்து ஒரு மஞ்சள் அல்லது பச்சை நிற துணியில் கட்டி நிலைவாசலில் கட்டணும். இன்று நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை ஆற்றலையும் அந்த பொருட்களானது நம்ம வீட்டில் நிலைவாசலில் தக்க வைக்கும். அதற்காகத்தான் இந்த பொருளை இன்னைக்கு உங்களை இன்று இரவு வந்து நிலைவாசல் கிட்ட வைக்க சொல்கிறேன். எங்கள் வீட்டில் பெட் தொந்தரவு இருக்குங்க, இதெல்லாம் இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, அடுக்கி வச்சுருக்கீங்களா, அதை மாதிரி வைக்க முடியாது, கட்டி வைக்கலாம்னா தாராளமாக கட்டி நிலைவாசலுடைய வலது புறத்தில் தொங்க விட்டுட்டு மறுநாள் காலையில் எடுத்து அதை பூஜையில் வச்சுருங்க, அவ்வளோதான். ஏன்னா விடிந்தால் மாதத்தின் முதல் நாள், தமிழ் மாதத்தின் முதல் நாள், ஆவணி மாதத்தின் முதல் நாள் சனி பிரதோஷம். மறுநாளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள் தான். அதெல்லாம் எடுத்து பூஜையில் வைக்க போகிறீங்க, அவ்வளவே தான். எலுமிச்சங்கனி கட்டினீங்கன்னா அந்த எலுமிச்சங்கனியை மட்டும் எடுத்து என்ன பண்ணணும்னா கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். மஞ்சள் எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம் தாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பொருள். இதெல்லாம் உங்ககிட்ட இல்லைன்னா கூட இனிமே வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இதை மாதிரி நாட்களில் நிலைவாசலில் வைக்கும்போது குலதெய்வத்தின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமது சேனல் சார்பாகவும் வெளியிட்டு இருக்கிறோம். அதுபோல் எண்ணற்ற தூப வகைகளிலையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. அது மாதிரி உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் கூட nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.